உங்களுக்கும் வள்ளலாருக்கும் என்னையா சம்பந்தம் இருக்கு? முதலமைச்சர் அவர்களுக்கும் வள்ளலாருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? M R K Panneerselvam அவர்களுக்கும் வள்ளலாருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? எதுக்கு திடீரென்று வள்ளலார் மீது உங்களுக்கு அவ்வளோ பாசம்? உங்க கட்சிக்கும் வள்ளலாருடைய கொள்கைக்கும் ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்காயா?
வள்ளலாரின் கொள்கைக்கு எதிராக vadalur சத்தியஞான சபை பெருவெளியில் பன்னாட்டு மையம் அமைக்கக்கூடாது என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் Anbumani Ramadoss மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். வடலூரில் vallalar நிறுவிய சத்தியஞான சபை அருகே vallalar பெயரில் ஒரு பன்னாட்டு மையம் அமைக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்து இருந்தது. அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவையும் காணொலி காட்சி வாயிலாக அண்மையில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். சத்தியஞான சபை அமையப்பெற்றுள்ள vadalur பெருவெளியில் பன்னாட்டு மையம் அமைக்கக்கூடாது என்று வள்ளலாருடைய தொண்டர்கள், சன்மார்க்க அன்பர்கள், அப்பகுதி மக்கள் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். வள்ளலாருடைய கொள்கைக்கு எதிராக அங்கு பெருவெளியில் பன்னாட்டு மையம் அமைக்கக்கூடாது என்றும் வேறு இடத்தில் பன்னாட்டு மையத்தை அமைக்க வேண்டும் என்றும் கோரிக்கைகள் எழுந்துள்ளன. இந்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் Anbumani Ramadoss தனது குடும்பத்தினருடன் சென்று வடலூரில் உள்ள vallalar தெய்வ நிலையத்தில் வழிபாடு செய்தார். சத்தியஞான சபை, vallalar தெய்வ நிலையம் மற்றும் தர்மசாலைக்கு அவர் குடும்பத்தினருடன் சென்று வழிபாடு செய்ததோடு அங்கு அமர்ந்து தியானமும் செய்தார். பின்னர் வடலூரில் நடைபெற்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்கூட்டத்தில் Anbumani Ramadoss கலந்து கொண்டு பேசினார். கூட்டத்தில் பேசிய Anbumani Ramadoss, வள்ளலாருடைய கொள்கைக்கு எதிராக vadalur பெருவெளியில் திமுக அரசு எதற்காக ஆர்வம் காட்ட வேண்டும்? மேலும் முதலமைச்சர் அவர்களே, அமைச்சர் M R K Panneerselvam அவர்களே, நீங்கள் நல்லா இருக்கணும், உங்க குடும்பம்லாம் நல்லா இருக்கணும், அதனால vadalur பெருவெளியில தயவு செய்து பன்னாட்டு மையத்தை கட்டாதீங்க. எவ்வளவோ இடம் இருக்கு, அங்க போய் கட்டுங்க, இல்லைன்னா சென்னையில கட்டுங்க. வள்ளலாருடைய கொள்கைக்கு எதிராக செயல்படாதீங்க, அந்த பெருவெளியின் புனிதத்தன்மையை கெடுக்காதீங்க என்றவாறு அன்புமணி பேசினார்.
vallalar அவருடைய வாழ்ந்த இடத்தில் பெருவெளியில் தமிழக அரசு vallalar சர்வதேச மைய சார்பாக ஒரு அடிக்கல் முதலமைச்சர் அவர்கள் நாட்டினார்கள். அதற்கு முன்பாக கடந்த மாதம் இங்கே வருகை தந்த பொழுது ஊடக நண்பர்கள் மூலமாக முதலமைச்சர் அவர்களுக்கு கோரிக்கை வைத்தேன். அன்று நான் சொன்னேன், தயவு செய்து தமிழக அரசு vallalar வாழ்ந்த அந்த இடத்திலே எந்த கட்டுமானங்களும் கட்ட வேண்டாம்.
vallalar பெயரிலே ஒரு சர்வதேச மையம் என்பது அதை வரவேற்கின்றோம். இந்த மையத்தை vadalur அருகில் உள்ள எவ்வளோ இடம் இருக்கிறது, அந்த இடத்திலே பிரம்மாண்டமாக நீங்கள் கட்டிக்கொள்ளுங்கள். vallalar பெருவெளி அந்த இடத்தை நூத்தி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஊர் மக்கள் அவர்களுக்கு கொடையாக கொடுத்தார்கள். அன்றிலிருந்து இன்று வரை அந்த இடம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தில் திடீரென்று அந்த பொது வெளியில், பெருவெளியிலே அங்கே நாங்கள் மையம் அமைப்போம், அங்கே பிரம்மாண்டமாக வளாகத்தை நாங்கள் உருவாக்குவோம் என்றெல்லாம் சொல்வது அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்கு காரணம் vallalar அவருடைய விருப்பம். அது அவர் சொன்ன வார்த்தைகள், அவர் எழுதி வைத்தது அந்த பெருவெளி மக்கள் கூடுகின்ற அந்த இடம், அதில் எதுவும் கட்டுமானங்களோ விவசாயமோ செய்ய வேண்டாம் என்று vallalar சொன்ன வார்த்தைகள் அது. சரி, அது ஒரு பக்கம் vallalar இருக்கின்றார். நான் கேட்கிறேன், தமிழக அரசுக்கும் வள்ளலாருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? உங்களுக்கும் வள்ளலாருக்கும் என்னையா சம்பந்தம் இருக்கு? முதலமைச்சர் அவர்களுக்கும் வள்ளலாருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? mrk Panneerselvam அவர்களுக்கும் வள்ளலாருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? உங்கள் கட்சி கொள்கைக்கும் வள்ளலாருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? எதுக்கு திடீரென்று vallalar மீது உங்களுக்கு அவ்வளோ பாசம்? என்ன காரணம்? நானும் கோபத்தை அடக்கிட்டு தான் நான் பேசுறேன். அதான் இன்னைக்கு vallalar இடத்துக்கு போயிட்டு வந்தேன். உங்க கட்சி ஆட்சி சாராயம் விற்கிறீங்க நீங்க. vallalar கொள்கைக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்காயா? விவசாயத்தை அழிக்கிறீங்க நீங்க, நீர்நிலைகளை அழிக்கிறீங்க, தாலியை அறுக்கிறீங்க. உங்களுக்கும் வள்ளலாருக்கும் என்னையா சம்பந்தம் இருக்கு? அந்த இடத்தை விட்டுட்டு போங்க, வேண்டாம், அது உங்களுக்கு நல்லது கிடையாது. நான் சொல்றது உங்க நன்மைக்காக நான் சொல்றேன். இன்னொன்னு, உங்களுக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தம் கிடையாது, உங்களுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் கிடையாது, உங்களுக்கும் எதுக்குமே சம்பந்தம் கிடையாது. பிறகு எதுக்கு அதுல போய் கைய வைக்கிறீங்க நீங்க?
ஆனா தயவு செய்து vallalar வாழ்ந்த அந்த மண்ணில எதுவும் பண்ணாதீங்க. இங்க இருக்கிற மக்களுடைய நூறு விழுக்காடு மக்களுடைய எண்ணம் அதுல எந்த கட்டுமானமும் வரக்கூடாது, இருக்கக்கூடாது. vallalar அவர்கள் விரும்பிய அந்த நிலைதான் தொடர வேண்டும். காரணம், இங்கே இருக்கின்ற அந்த பெருவெளி அந்த மண்ணிலே கடந்த மாதம் தைப்பூசம் அன்று கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் மக்கள் அங்கே கூடினார்கள். அந்த ஏழு கதவுகளை திறந்து சுத்தி அங்கே இருக்கின்ற பதினைந்து லட்சம் மக்கள் அதை பார்ப்பதற்காக உலகம் முழுவதும் அங்கே வந்து அதை பார்வையிட்டார்கள். அதை கெடுக்க நினைக்கின்ற முதலமைச்சர் அவர்களே, mrk Panneerselvam அவர்களே, அதை தவிர்க்க வேண்டும். உங்களுக்கு பணிவோடு நான் கேட்டுக்கொள்வது, vallalar அவர்கள் அவர் ஏற்றிய ஒளி இன்று வரை அங்கே எரிந்து கொண்டு இருக்கிறது. அந்த ஒளியை பார்ப்பதற்காக ஒவ்வொரு மாதமும் பல லட்சக்கணக்கான மக்கள் அங்கே பெருவெளியிலே காத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடத்தை, அங்கே இருக்கின்ற எழுபது ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி அங்கே வணிக வளாகம், சர்வதேச வளாகம் அது போன்ற ஒரு கட்டுமானத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் அதை நிறுத்தி விடுங்கள். முதலமைச்சர் அவர்களே, வேண்டாம், உங்களுக்கு வேண்டாம். நீங்க நல்லா இருக்கணும், உங்க குடும்பம் நல்லா இருக்கணும், எம்ஆர்கே நல்லா இருக்கணும், அவர் குடும்பம் நல்லா இருக்கணும். அதான் என்னுடைய விருப்பம். ஏன்னா நான் vallalar மண்ணை தொட்டுட்டு வந்தேன். நான் அதுல கை வைக்காதீங்க. இது நான் உணர்வுபூர்வமா நான் உங்களுக்கு நான் சொல்றேன். நான் வேண்டாம். இங்க இருக்கிற நூறு விழுக்காடு மக்கள் இங்க மட்டும் கிடையாது, இங்க வடலூர்ல மட்டும் கிடையாது, இந்த மாவட்டத்துல மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, உலகில் வாழ்கின்ற அத்துணை vallalar பக்த பக்தர்கள் இது விருப்பம் கிடையாது. கையை வைக்காதீங்க, வேண்டாம். அதனால இதோட நிறுத்திடுங்க.
தொடர்ந்து பேசிய அன்புமணி, vallalar வழியில் அமைதியாக இந்த கோரிக்கையை தமிழக அரசுக்கு வைக்கின்றோம். இங்கு கட்டுமான பணியையோ வேறு எந்த பணியையோ இங்கு மேற்கொள்ளாதீர்கள். பன்னாட்டு மையத்தை வேறு எங்காவது அமையுங்கள். அதையும் மீறி இங்கு பன்னாட்டு மையத்தை அமைக்க முற்பட்டால் அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்றும் அவர் தெரிவித்தார்.